ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இட்லி தோசைக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரியான புதினா சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோன்னு ரெண்டு ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். லைட்டாக கலர் மாறினதும் கலர் மாறிடுச்சு. முப்பது முப்பத்தஞ்சு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் தா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் என் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். அதையும் தக்காளி நல்லா வந்து தோல் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு வதக்கியிருக்கோம். இந்த டைமில் வந்து புதினா வந்து ஒரு கட்டு எடுத்து க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம் அதையும். அப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் சட்னியில் வந்து கொட்டிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. இது வந்து இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலில் வர டிஷ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.